ஆ சொல்லு.
ஏ தீப், எங்க ரீச் ஆயிருக்க?
மதுரவாயல் ஹைவே டச் பண்ணிருக்கேன்.
ஏ வண்டியை பார்த்து ஓட்டு. நியூஸ்ல சொல்றாங்க ஹைவேல ஏதோ ஒரு லூஸ் வந்து ஆப்போசிட்ல ரொம்ப வேகமா வண்டி ஓட்டிட்டு வருதான்.
ஏ ஒருத்தர் இல்ல, எல்லா லூசும் ஆப்போசிட்ல தான் வருதுங்க.
அக்கா வெளியே போகட்டுமாமா, நம்ம விளையாட்டெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம், கையெடுங்கம்மா.
நான் இல்லாத போது தான் நடக்குதா?
மச்சினிச்சி வந்த நேரம் மண் மணக்குது, பக்கத்துல என் பொண்டாட்டிக்கு கண் சவக்குது. இவ அப்படியே மொசினே இருக்கட்டும், நம்ம போலாம் வாங்க. Come on.
மாப்பிள்ள வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
எங்கிட்ட போய் ரெண்டு வருஷம் ஆச்சு நான் நல்லா இருந்து. நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் ரெண்டு வருஷமா சூப்பரா இருக்கேன், சூப்பரா இருக்கேன், சூப்பரா இருக்கேன்.
நீங்க சூப்பரா இருப்பீங்க, அதெல்லாம் கட்டி வச்சிட்டீங்க.
ஏன் என்னாச்சு?
பொண்ணுங்க தாலி கழட்டி வச்சா ஆறு மாசம் ஜெயில் தண்டனையாமா.
இதெல்லாம் சப்ப மேட்ரு.
ஏன் அப்படி சொல்ற?
தாலி கட்டினவனுக்கு லைஃப் ஃபுல்லா ஜெயில் தண்டனை தான்.
என்ன என்ன பெரிய மாதிரி பேசிட்டு இருக்க? வாடா போறோம் வாடா.
ஆமா மாமா, இன்னைக்கு நிறைய வேலைமா. ஏன்னா மட்டன் பிரியாணி செஞ்சிருக்கேன், மட்டன் கோலா உருண்டை, பிரான் ஃப்ரை, ஆம்லேட் எல்லாமே செஞ்சிருக்கேம்மா. அது ஒண்ணும் இல்லம்மா, லாலிபாப் செஞ்சேன், அது எங்க இருக்குன்னு கேட்டாங்க, அதான் சொல்லிட்டேன்.
வெறும் தயிர்.
என்னங்க பிரஷர் செக் பண்ண போறேன்னு போனீங்களே, செக் பண்ணீங்களா?
இல்லடா.
ஏன் என்னாச்சு?
செக் பண்ணலான்னு போனேன், அவர் கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டாரு, ஆயிடுச்சுன்னு சொன்னேன். அப்ப கண்டிப்பா பிரஷர் இருக்கும்னு சொல்லிட்டாரு.
எப்படி குறைக்கிறதா?
அது ஒண்ணும் இல்லடா, பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டுக்கு அமிச்சா தானா குறைஞ்சிருமா.
அப்படி சொன்னாரா? அப்படியா சொன்னாரு?
இறங்கி கொடி.
ஏன்டா உன்னை எல்லாரும் மண்டை சூடுன்றாங்க?
தெரியலடி ஏன் அப்படி சொல்றானுங்கன்னு.
ஏய் பேக கடையிலே விட்டேன்டா, கொஞ்சம் போய் எடுத்துட்டு வாயேன்.
சோறு தின்றியா இல்ல வேற ஏதாச்சும் தின்றியா? போயிட்டு வரவனுக்கு தான் தெரியும் பின்னாடி எப்படி எரியுது. டேய் பேகம் வேணாம், நீயே வேணாண்டி எனக்கு.
அட மண்டை சூடு.
இந்த ஹெல்மெட்டை வேற போடணுமா? ஐயோ மாலினி, இந்த ஹெல்மெட்டை கையில வச்சுக்கோ. போலீஸ் நின்னாங்கன்னு வச்சுக்கோ போற வழியில நான் சொல்லும் போது தலையில மட்டும் போட்டுரு.
ஆ சரி ஓகே.
விட்டுற போற, ஃபைன் கட்ட வேற காசு வேற இல்லை என்கிட்ட. ஏய் மாலினி மாலினி மாலினி, போலீஸ் பிடிக்க போகுது, ஹெல்மெட் போடு. மாலினி மாலினி தலையில போடு, மாலினி தலையில போடு, ஹெல்மெட் தலையில போடு, தலையில போடு.
छी, बदतमीज लड़का कहीं भी बैठ जाता है।
புட்டு, வீட்டுல நகம் கடிக்காத தரித்திரம் வரும். யார் வந்திருக்கா பாரு. யாரா?
தரதரம் தான் வந்திருக்கு.
சேச்சி.
டேய்,
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்.
ఏడు కొండల వాస శ్రీ వెంకటేశ
గోవింద గోవింద.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.